எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோட, அதாவது செப்டம்பர் மாதத்தோட முதல் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்குங்க, சரிங்களா? guessing வீடியோ இன்றைக்கி தான் போட்டிருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 763க்கு 763, 773, 761 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 7663 கொடுத்தோம். சிங்கிள் போலில் நல்ல ஒரு winning, super winning. ABC full winning September மந்தோட முதல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பில் இது 15வது வின்னிங் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதத்துக்கு.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7, சரிங்களா? நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வீடியோவை கேளுங்க. கண்டிப்பாக வந்து 6 7 5 இல்லை 6 7 0 இல்லை 6 7 8 இந்த பேட்டர்ன் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அது பவரில் வந்திருக்கு சிங்கிள் போர்டில், சரிங்களா? ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் 3, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இதே நம்பரை தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஆல் போர்டில் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி நம்பர், சரிங்களா? ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 763, சரிங்களா? நம்ம ஒரு 6D number கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இருக்கும், ஒரு நம்பர் கம்மி பண்ணி எழுதியிருப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 773, 761, 463 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தோடைய ஃபஸ்ட்டு வின்னிங் வந்திருக்கு. முதல் வின்னிங் நம்ம எடுத்திருக்கோம். எப்பயும் 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம், வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? 2ஆம் தேதியே வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் 3 நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப் படி பார்த்தீங்கன்னா 15 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? டவுட்டாக இருக்கவங்க போய் எல்லா வீடியோவும் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், எப்படி guessing கொடுத்துருக்கோம். ஓப்பன் போஸ்ட்டுமே நம்ம போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிலும் 7663 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். இதில் பாருங்கள், ரெட்டில் ஸ்கொயர் மாதிரி ரெட் ஆங்கிள் மாதிரி உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பேன். அதில் ஒரு 60 நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் 763 இருக்கும். அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 463 இருக்கும். ஸோ அந்த ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? 234 763 அப்படின்ற நம்பர் அப்படியே அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம கொடுத்தீங்கன்னா 670 இந்த மாதிரி கொடுத்துருப்போங்க, சரிங்களா? 760 அப்படின்ற நம்பர் நமக்கு வந்திருக்கு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் 3 ரோலையுமே நமக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இதுலேருந்து 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதனால தாங்க சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா நம்ம வீடியோவில் கம்மியாக தான் நம்பர் கொடுக்க முடியும். கம்மியாக தான் கொடுக்க முடியும்னா நம்ம ஒரு 10 நம்பர் தான் எழுத முடியும். இதில் ஒரு 20 நம்பர் வருதுன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பேர் பண்ணால் தான் நீங்கள் டெய்லியும் தேடி எடுத்துக்க முடியும். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறத தான் எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சொந்த நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு எம்சி guessing, இது வந்து machine number guessing, machine number வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing. டாப் மோஸ்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க 760 கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்லேயும் நம்ம 76 கொடுத்துருப்போம், 773 கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ நீங்கள் அங்கே எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க திருடி என்ன தான் வரும்னு. அட்லீஸ்ட் 2D வந்து சும்மாவே நீங்கள் தட்டி தூக்கலாம். அதுக்காக தான் 5 5 ஜோடி எடுக்க சொல்கிறோம், சரிங்களா? இது வந்து எம்சி guessing அது, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம அவங்ககிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம யூடியூப் சேனலில் ஏஐ கால்குலேஷனில் ஃப்ரீயாக தான் போடுறோம், சரிங்களா? ஓப்பன் போஸ்ட்டாகவும் 3 மணிக்கு போடுறோங்க, சரிங்களா? எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் 3, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 763, ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். செப்டம்பர் மந்தோடைய முதல் வின்னிங் இந்த, அதாவது எம்சி guessing குரூப் படி 15வது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? 7 7 3 761 463 பார்த்தீங்கன்னா நமக்கு 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு 763. ஏபிபிசிஎஸ்லையும் 7663 கொடுத்துருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் நம்பர் கொஞ்சம் கம்மியாக எடுத்து கொடுக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் போய் ரீச் ஆகட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.